காயத்ரி, அப்போ பேசாம நீ செத்து போயிடு. அதான் காயத்ரி, உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. ஏய் காயத்ரி, நான் வாழ்க்கையில ஒரு முட்டாள பாத்திருக்கேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு வடி கட்டின அடி முட்டாள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. ஏய், நான் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவியா? நம்பி அப்படியே என் பின்னாடியே வந்துருவியா? ஏண்டி, இதை நீ யோசிச்சு கூட பார்க்க மாட்டியா? ஏண்டி இவ்வளவு நடந்திருக்கு, உன்னை பிரெக்னன்ட் ஆக்கிட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட ரேஞ்சுக்கு போயிருக்கேன். இதுக்கப்புறமும் இந்த சந்தோஷ் யோகியனா இருப்பானா இல்ல நல்லவனா இருப்பானான்னு ஒரு சென்ஸ் கூட உனக்கு தெரியல? பைத்தியக்காரி. சும்மாவா லவ் is பிளைண்ட்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காதலுக்கு கண்ணு இல்ல காயத்ரி. ஆனா என்ன காதலிச்ச உனக்கு கண்ணு இல்லைன்னு நினைக்கிறப்பதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் சந்தோஷ், அப்ப இவ்ளோ நேரம் நீ என் கூட பேசிட்டு இருந்தது எல்லாமே நடிப்பா? இல்ல நீ இப்ப பேசுறியே இது நடிப்பா? ஏன் சந்தோஷ் இப்படி மாத்தி மாத்தி பேசி எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கிற? என்னால முடியல சந்தோஷ். நீ இப்படி எல்லாம் பேசுறத பாக்குறப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தப்ப கூட நான் உன்கிட்ட இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பார்த்ததே இல்ல. ஆனா இப்ப நீ பண்றல்ல, இதெல்லாம் பார்க்க ரொம்ப புதுசாவும் பயமாவும் இருக்கு சந்தோஷ்.
ஏய், காதலிக்கிறப்போ பாத்திருக்க மாட்ட, ஆனா கல்யாணம் பண்ணிக்கும் போது வரும் பாரு இந்த மாதிரி கேரக்டர்.
அத இப்போ நீ பாப்ப. ஏண்டி, என்கிட்ட மட்டும் இல்ல, நிறைய பொண்ணுங்களும் இப்படிதான் இருப்பாங்க. ஆனா என்ன பண்றது காயத்ரி, நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், வசதியான பையன் நினைச்சுதான் நீ ஏன் என்ன லவ் பண்ண.